Hello friends, welcome to my channel Hema's recipe. இன்றைக்கி நம்ம ஹேமாஸ் ரெசிபியில் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கூடவே வந்து மூணு மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. நம்மளுக்கு தக்காளியிலே தேவையான அளவுக்கு தண்ணி இருக்கும். அதனால் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் கடுகு உளுந்த பருப்பு போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், ரெண்டு வரமிளகாய் எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிக்சரை இதில் போட்டுடலாம். கூடவே வந்து அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சட்னி பச்சை வாசனை இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்புனா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. பாருங்கள், நல்லா சுண்டி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு சுண்டி வந்தால் தான் சட்னியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து நீங்கள் கொஞ்சோண்டு தேங்காய் சட்னி வச்சா போதும். இந்த சட்னி தேங்காய் சட்னி வச்சு இட்லி தோசைன்னு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.